Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கிழக்கு மாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கு நாளையும் நாளை மறுதினமும் விடுமுறை. கிழக்கு மாகாண பல் கல்வி பணிப்பாளர் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளுக்காக தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் நாளை மற்றும் நாளை மறுதினம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் விடுமுறை வழங்கப்படுவதற்கான அனுமதியை கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்கள் வழங்கியுள்ளதாக கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி கு சுஜாதா குலேந்திரகுமார் அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுவதாவது, கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நிலையங்களாக அமையாத அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் நாளை செவ்வாய்க்கிழமை மற்றும் நாளை மறுதினம் புதன்கிழமை ஆகிய இரு தினங்களுக்கும் விடுமுறை வழங்கப்படுகிறது என்பதை அறிய தருகின்றேன். பரீட்சை நிலையங்களாக அமையாத கிழக்கு மாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் தொடர்ந்தும் எதிர்வரும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாகும். கிழக்கு மாகாணத்தில் உள்ள மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம் பாடசாலைகளில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அதிபர்கள், கல்விசாரா உத்தியோகத்தர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காகவே இவ்விடுமுறை வழங்கப்படுகின்றது என மேலும் அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.